திருநங்கைகளோட கூத்தாண்டவர் கோவிலில் நடக்கிற மர்ம வழிபாடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வழிபாட்டுக்கும் இந்த திருவிழாக்கும் இந்தியாவிலேருந்து ஏகப்பட்ட திருநங்கைகள் வருவாங்க. ஏன் உலகத்திலேருந்து பல இடத்துல இருந்து இந்த திருவிழாக்கு வருவாங்க. இங்கே வந்து திருநங்கைகள் எல்லாருமே முதல் நாள்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பூசாரிங்க கையால் தாலி கட்டிக்குவாங்க. அங்கே இருக்கிற எல்லா திருநங்கைகளையும் தாலி கட்டுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் திருநங்கைகள் இந்த மாதிரி தாலி கட்டிப்பாங்களாமா. தாலி கட்டி முடிச்ச உடனே அந்த நாள் முழுக்க ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க நாளில் இப்படிப்பட்ட ஒரு ஹாப்பினஸ்னால ஒரு நாள் பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. மறுநாள் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற கோவிலில் பூசாரிங்க லைனாக கையில் குட்டியான ஒரு அருவாளை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த திருநங்கைகள் வந்த உடனே ஒவ்வொரு திருநங்கைகள் கழுத்தில் இருக்கிற தாலியுமே ஒவ்வொருத்தராக அறுத்து அறுத்து எல்லா தாலியுமே எடுப்பாங்க. ஸோ அந்த நாள் தான் அவங்களுக்கு வாழ்க்கையோட ரொம்பவே சோகமான நாளாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா திருநங்கைகளும் சேர்ந்து ரொம்பவே கத்தி கதறி ஒரு மாதிரி பயங்கரமாக அழ ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளை புடவைகள்லாம் கட்டிப்பாங்க. அந்த விதவையாயிருவங்க பார்த்தீங்கன்னா தாலி அறுத்த உடனே அதெல்லாம் அந்த வெள்ளை புடவைலாம் கட்டிக்கிட்டு ரொம்பவே சோகமாக ஒரு மூணு நாள் இருப்பாங்க. அந்த மூணு நாள் கழிச்சு இங்கே மறுபடியும் கோயிலுக்கு வந்து தன்னோட அந்த இதை முடிச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கையில் அந்த தேங்காய் மட்டையை வச்சு வளையல்லாம் அடிச்சு உடைக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் கையில் இருக்கிற வளையலுமே அடிச்சு உடைப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கையிலலாம் அந்த வளையல் உடஞ்சி ரத்தம் கிழிஞ்சு அப்படியே ரத்தம் தொர தொர தொரன்னு அப்படியே பைப்லேருந்து ஊற்றுற மாதிரி அந்த அளவுக்கு ரத்தம் ஊற்ற ரொம்ப வேதனையாக இருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக எரியிற அந்த கற்பூரம் பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்தை எடுத்து அப்படியே வீசுவாங்க, எரிவாங்க. அந்த எரிஞ்ச கற்பூரம் அங்கே இருக்கிறவங்க மேலே விழுந்து கீழே விடும். அப்படி அது எரிஞ்சிட்டு இருக்கிற கற்பூரத்தை அணைச்சி எடுத்துட்டு அவங்க கூட எடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த கூத்தாண்டவர் கோயில்னு ஏகப்பட்ட மர்மமான வழிபாடுகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வழிபாடுகள் எல்லாமே ரொம்ப ரகசியமாக காக்கப்படுதாவும் ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்றாங்க.